வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம ரெகுலராக ஆய்வு ஜாதகம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி மற்றும் ஒரு ஆய்வு ஜாதகம். அதாவது எப்பயுமே அந்த விதிகள் எப்படி ஒரு ஜாதகத்தில் வேலை செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்தடுத்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அந்த வகையில் தான் நம்ம விதிகளையும் சொல்லி அதுக்கான விளக்கங்களையும் சொல்லி அந்த விதிகள் எப்படி அந்த உதாரண ஜாதகங்களில் வேலை செய்யுது அப்படின்றத நம்ம சொல்லிட்டு வரோம். அந்த அளவில் இன்றைக்கி ஒரு சிறு வயதிலே, அதாவது கருவில் இருக்கும்போதே தந்தையை இழந்த ஜாதகம். இவங்க பிறக்கவே இல்லை இந்த ஜாதகர், அப்பயே வந்து தந்தையை வந்து இறந்துட்டாங்க, அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அந்த ஜாதகம் அப்படின்றத, அந்த ஜாதகத்துக்கு ஏன் தந்தை இல்லை அப்படின்றத நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கலாம். அப்போ இது வந்து நம்ம வர்ற வாடிக்கையாளர்களுக்கு இது போல் தசாபுத்திகள், இது போல் அமைப்பு இருந்தால் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்துங்க, இது போல் வந்து தந்தைக்கு பாதிப்பாக இருக்குது, இந்த உறவுக்கு பாதிப்பாக இருக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு பயன்படும். இப்படி இருக்கிற ஜாதகத்தெல்லாம் இப்படி ஆயிடும்னு சொல்ல வரல நம்ம. இது போல் தசாபுத்திகள் இந்த பாவங்களை கனெக்ட் பண்ணி நடக்கும்போது இந்த உறவுக்கு பாதிப்புக்காக வாய்ப்பு இருக்குது, அப்போ இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்துங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அதுக்கு தான் நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? இது போல் நம்ம ஆய்வு ஜாதகம் நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் விதிகளோடு இருக்குது. ஒன்று ஒன்றும் தனியாக தசாபுத்திக்கு எப்படி பலன் சொல்கிறது, திருமணம் சார்ந்த எப்படி விஷயங்களை எடுக்கிறது, கிரக சேர்க்கைக்கு எப்படி பலன் சொல்கிறது, ராசிகளை வச்சு நட்சத்திரங்களை வச்சு எப்படி தனித்தனியாக பலன் சொல்கிறது அப்படின்றது நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக இருக்குது. அது போய் பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லலாம். நல்ல விஷயங்கள் இருக்கும்போது ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய திங்கிங் வந்து பாசிட்டிவாக இருக்கட்டும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அது பார்த்து அதோட பாசிட்டிவான சிந்தனை இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஆய்வு ஜாதகத்துக்கு போகலாம். இந்த ஜாதகம் வந்து 1971 பிறந்த அவர் ஆண் ஜாதகம். இவங்க வந்து பிறக்கும் போதே வந்து அவங்களுடைய தந்தையார் அப்படின்னும் போது இல்லை, தந்தையார் வந்து இவங்க பிறக்கும்போது இவங்க கருவில் அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே அப்பா இறந்துட்டாங்க அப்படின்றோம். அப்புறம் லக்கணம் வந்து தனுசு லக்கணம். 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம், 7ல் வந்து 8ல் கேது, 9ல் சந்திரன், 11ல் சூரியன், 12ல் புதன், குரு, சுக்கிரன். ஓகேங்களா? இதுதான் கிரக அமைப்பு. நட்சத்திர கிரக பாதசாரம் இங்கே எழுதியிருக்கோம். இப்போ நம்ம ஆய்வுக்கு எடுக்கிறது நம்ம அப்பாவை தான் எடுக்கிறோம். அப்போ 9ஆம் பாவம் எடுத்துக்கிறோம். ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவ அதிபதி சந்திரன்.
ஒன்பதாம் பாவம் எடுத்துக்கிறோம். ஒன்பதாம் பாவ அதிபதி சூரியன், ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் சந்திரன். ஓகேங்களா? நம்ம எப்பயுமே வந்து ஒன்பதாம் பாவ அதிபதி நீசமாயிட்டார். அப்போ அந்த காரக கிரகமே வந்து சூரியன், அப்பாவுக்கான காரக கிரகம் சூரியன், அவரும் நீசமாயிட்டார். இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் ஆயிட்டார், அவரும் வந்து அவரே ஆயிட்டார். அவரும் ஒன்பதாம் அதிபதியே ஆகி அவரும் நீசமாயிட்டார். அப்போ காரக கிரகமும் பாவ அதிபதியும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்பதாம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி. ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் எட்டாம் அதிபதி. ஒரு பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவம் பாதிக்கப்படுது அப்படின்றது நம்மளுடைய ரூல் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு வரோம். அதாவது ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும்போது திருமணம் பாதிப்பு, நாலாம் பாவம் மூணாம் பாவத்தோட பாதிக்கப்படும் போது தொடர்பு கொள்ளும்போது அம்மாவுக்கு பாதிப்பு, இல்லை இடம் சார்ந்த பிரச்சனை. அதுபோல் நம்ம ஒன்று ஒன்றுமே இது போல் ஒரு பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது, தொண்டுதுன்னா அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம்னா எட்டாம் பாவ அதிபதி ஒன்பதுல இருக்கிறார். அப்போ அது வந்து சிறப்பான அமைப்பு இல்லை. அப்போ ஒன்பதாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சனி பகவானோட தன்னுடைய 10ஆம் பார்வையால் செவ்வாயை பார்க்குறாரு. இந்த செவ்வாயோட பார்வை இந்த இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு இருக்குது. இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை வாங்கின செவ்வாய் வந்து இங்கே பார்க்குறாரு. அப்போ சனி செவ்வாயோட தொடர்பும் இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு இருக்குது. இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு இருக்குங்களா? அப்போ இந்த அளவில் இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த இடம் வந்து திதி சூன்யம் வேறுங்க. இந்த பாவம் வந்து திதி சூன்யம் வேறு. அந்த திதி சூன்யமாகவும் இருந்துடுச்சு. அந்த திதி வந்து எழுதுறதுக்கு மறந்துட்டேன். இந்த இடம் திதி சூன்யமாக ஆயிடுச்சு. அப்போ இந்த இடம் வந்து அவங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பினை அப்படின்றதே ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் வந்து எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி நீசமாயிட்டார். ஒன்பதாம் அதிபதி வாங்கின சாரம் பாருங்க, குருவோட சாரம். குரு எங்கே இருக்குது? லக்கணத்துக்கு 12ல் இருக்குது. சாரம் வாங்கின கிரகமும் சிறப்பாக இல்லை. அவர் யார்? நாலாம் அதிபதி. நாலாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதியோட சாரம். ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியோட சாரம். அவர் எங்கே இருக்கிறாரு? 12ல் இருக்கிறார். அப்போ இந்த இடம் வந்து பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்க்குற குரு பார்க்குதே, குரு வந்து சனியோட பார்வை வாங்கி தான் இதை பார்க்குது அப்படின்னா குரு வந்து 12ஆம் இடத்துலேருந்து பார்க்குது. இவர் ஒன்பதாம் இடத்துக்கு நல்ல ஆதிபத்திய இல்லை அந்த குரு பகவான். அதனால் இந்த ஒன்பதாம் பாவம் இப்படி பலமாக பாதிக்கப்பட்டதால் கார கிரகமும் நீசமாயிடுச்சு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கிரகம் எட்டாம் அதிபதி. அந்த இடத்துக்கு வந்து இந்த ஒன்பதாம் பாவமும் பாவ அதிபதி அப்படின்றதும் பலமாக பாதிக்கப்பட்டுட்டாரு. அப்போ செவ்வாயோட பார்வை இருக்குது. அது சனியோட பார்வையை வாங்கி செவ்வாய் பார்க்குறது அப்படின்றது இந்த ஒன்பதாம் இடத்துக்கு பலமான பாதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இருக்கிறது ஒன்பதாம் இடத்துக்கு 12ஆம் இடமான எட்டாம் அதிபதி அங்கேயே இருந்தது. அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிற குருவோட சாரம் வாங்கிட்டார். அந்த குருவும் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதி ஆயிட்டார். அப்படின்னும் போது இந்த இடம் வந்து இந்த ஒன்பதாம் இடமும் காரகிரகம் சூரியனும் பலமாக பாதிக்கு. அதனாலே இவருக்கு தந்தை வந்து இவருக்கு பிறக்கும் போதே தந்தை முகத்தை பார்க்கல. லக்னாதிபதிக்கு 12லே அப்பான்ற கிரகமாக மறைஞ்சு போச்சுங்க. இவர் பிறக்கும் போதே தந்தை முகம் காணாத குழந்தை அப்படின்னு சொல்கிறோம் இவரை.
இது அப்பாவை முகத்தை பார்க்கல. இப்படி இந்த 9ஆம் இடம் இவருக்கு பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றோம். ஓகேங்களா? அப்புறம் இவருக்கு வந்து 2003 ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுங்க. 2003 ஒரு ஆக்சிடெண்ட்டு. அந்த 2003 ஆக்சிடெண்ட் ஆகும்போது அவருக்கு ராகு தசை ராகு புத்திங்க. ராகு தசை ராகு புத்தி நடந்தது. அந்த ராகு அப்படின்னாலே நம்ம வந்து இந்த தனுசு லக்னம் அப்படின்னாலே ராகு வந்து திருவோண நட்சத்திரம். இப்போ நம்ம வந்து பெரும்பாலுமே டிஎன்ஏல சொல்லியிருப்போம், இந்த 9ஆம் இடம் சம்பந்தம் இல்லாமல் 9ஆம் இடமோ ராகுவோ குருவோ 9இல் அமர்ந்த கிரகமோ தொடர்பு இல்லாமல் ஆக்சிடென்ட் இல்லைன்னு நம்ம டிஎன்ஏல சொல்லியிருக்கோம். பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து 8ஆம் இடம் வந்து நம்ம விபத்துன்னு சொல்கிறோம். விபத்து ஆக்சிடென்ட் 8ஆம் இடம் சொல்கிறோம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ராகுவோட புத்தி, ராகுனாலே வந்து விபத்து தான். கண்டிப்பாக அந்த தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு அந்த தனுசே வந்து அதனுடைய கொடுப்பனை உள்ளதுன்னு சொல்கிறோம். இந்த ராகுவோட திசை நடக்கும்போதே நம்ம கவனமாக இருக்கணும். அந்த ராகு வந்து திருவோண நட்சத்திரம், ராகு வந்து அஷ்டமாதிபதி, அதாவது இந்த லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியோட சாரம் வாங்கியிருக்கிறார். திருவோண நட்சத்திரம் அப்படின்னும் போது 8ஆம் அதிபதியோட சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ 8ஆம் இடம் பலமாக வேலை செஞ்சுருக்கு. நம்ம டிஎன்ஏ படி அந்த சந்திரன் வந்து 9ல் இருக்கிறாரு. 9ல் இருக்கும்போது சந்திரன் வந்து 9ஆம் இடத்தை இயக்கிடுச்சு. அந்த 9ஆம் இடமும் இதில் மேட்ச் ஆகுது. டிஎன்ஏ படியும் பாரம்பரிய ஜோதிட முறைப்படியும் கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. அதனால் இவருக்கு இந்த சந்திர புத்தி, ராகுவோடைய தசையில் ராகு புத்தி ரெண்டுமே வந்து சந்திரனோட தொடர்பு சாரம் மூலிமா ராகு வாங்கின சாரம் வந்து சந்திரன் சாரம் வாங்கி சந்திரன் வந்து 8ஆம் அதிபதியாகி 9ல் இருக்கும்போது இவருக்கு விபத்து நடந்திருக்கு. ஒரு காரில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகிருக்கிறார் இவர். ஓகேங்களா? எப்படி இந்த விபத்தும் இதில் இப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்ல வரேன். இப்படி இந்த ஆய்வு ஜாதகத்தை நீங்கள் ஒன்று ஒன்றும் வந்து அந்த விதிகளோடு எடுத்து பாருங்கள். பார்க்கும்போது சரியாக இருக்கும். அப்போ அதில் வந்து பார்க்குற கிரகம் எது, அதனுடைய நட்சத்திரம் என்ன, அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக சொல்லிக்க முடியும். நம்ம ஒரு நிகழ்வு நடந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தான் நம்ம நிகழ்வு நடக்க போகிறதுக்கு இப்படி இருக்குது, கவனமாக இருங்கன்னு நம்ம அவங்களுக்கு வழிகாட்ட முடியும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் உங்களுக்கு வர்ற ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்கள். இது போல் நடந்த ஜாதகத்தில் ஒரு விபத்து நடந்ததோ, திருமண பிரிவினை நடந்ததோ, ஒரு திருமணம் ஆனது, ஒரு குழந்தை பிறந்தது, இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு இது போல் நிகழ்வு நடந்த ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது அடுத்த நிகழ்வு நடக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நிகழ்வு நடந்த ஜாதகத்தை நிறைய எடுத்து ஏன் இந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு ஆய்வு பண்ணுங்கள். உங்களுக்கே பார்க்க பார்க்க ஒரு நிறைய விஷயம் வந்து பிடிபடும். அதுபோல் தான் நாம் இந்த ஜாதகத்தெல்லாம் நம்ம எடுத்து ஆய்வு பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபோல் தான் நம்ம பலனும் சொல்லிகிட்டு இருக்கோம். இது போல் நிறைய ஆய்வு வீடியோக்கள், ஆய்வு ஜாதகங்கள் வந்து நம்ம திரும்ப திரும்ப போடுறோம் ஒவ்வொரு தலைப்பிலையும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நல்ல விஷயம் இருக்கும்போது இது தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாமளும் வந்து அதுக்காக நிறைய வீடியோ போடுறோம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.